Hi friends, Vijay Venba சீரியலோட latest promo பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வராது, கண்டிப்பாக நல்லவங்களுக்கு எப்பயுமே ஏதோ ரூபமாக நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அந்த சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துகிற அளவுக்கு நம்ம அன்னபூர்ணி அம்மா ஃபோன் பண்ணி, உனக்கு ஒரு கொரியர் அமைச்சேன்னு. என்ன கொரியர் பெரியமா? அதாவது உங்கள் கல்யாண ஆல்பத்தை தான் நான் அமைச்சிருக்கேன். அப்படியா, எனக்கு தெரியாதே, போய் பாரு பிள்ளை என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை பார்க்கணும் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட்டோடய வந்து எனக்கு ஏதாவது கொரியர் வந்துச்சா அப்படின்றாங்க. கொரியரா? ஆமாம், எனக்கு ஏதாவது வந்துச்சான்றாங்க. ஆமாம், ஒரு கொரியர் வந்துச்சு. எங்கே அப்படின்னு கேட்குறப்ப ஸ்டோர் ரூமில் கிடக்கு. ஸ்டோர் ரூம்லையா, அங்கே எதுக்கு போட்டிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே தான் கிடக்கும், வேணா போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் சந்தோஷமாக அதை எப்படியாவது எடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஆவலில் ஸ்டோர் ரூமில் தொலைவுறாங்க. ரொம்ப வந்து டஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப வந்து அவங்களால சஃபஸ்டிகேட்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களால அதை ஹேண்டில் பண்ணவே முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ எல்லா வகையிலையும் தொலைவுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு அந்த ரூம்லேயே இருக்கவே முடியல, தலை சுற்ற ஆரம்பிச்சிருது. ஸோ தலை சுற்றுறது மட்டும் இல்லாமல் அவங்க அதே இடத்துல மயக்கம் போட்டும் விழுந்துடுறாங்க. இந்த நிலையில் ரஞ்சிதாவும் ராஜியும் பேசிகிட்டு இருக்காங்க. ராஜிமா, நீங்கள் என்ன தான் பிளான் போட்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, சொன்னால் மட்டும் புரிஞ்சிட போதா அப்படின்னு கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா கொடுத்த வேலை எதையுமே உருப்படியாக செய்யலை தானே ரஞ்சிதா, அதை தான் அவங்க இன்டைரக்டாக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து விஜயும் சரி வீட்டுக்குள்ளே வராரு. அந்த இடத்துல குடுவேன்பா நான் சொல்லிடுறேன், இங்கே பாருங்கள், நான் எங்கள் அம்மா கிட்ட படிச்சுக்கிறேன், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, எதுக்கு இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அம்மா எங்கே வந்து அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளா மாமா தெரியலங்க மாமா, அடிக்கடி அவள் எங்கேயாவது யாரோ வராங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க, மறுபடியும் அவங்களே கொண்டு வந்து விட்றாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பிட்டை கொஞ்சம் ஓவராக போடுறாங்க. இது விஜய்க்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ராஜேஸ்வரி ஒன்றும் தெரியாத, அதாவது பெரியவங்க நல்லவங்க மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, எதுக்குடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தப்பாக பேசி பிரச்சனையை உண்டு பண்ணுற, நீ அமைதியாக இருக்க மாட்டியா, அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்க போகிறாங்க, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு சைலண்ட்டாக இரு அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன நடக்க போகுது, நம்ம ஹீரோயின் வேறு ஸ்டோர் ரூமில் மாட்டியிருக்காங்க, விஜய்கிட்ட வேறு வேறு லெவலில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம ஹீரோயினுக்கான எந்த ஆபத்தும் வராது, கண்டிப்பாக அவங்க நல்லபடியாக தான் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for